வணக்கம். பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு ஒரு செய்தி சொல்லியிருக்காங்க. என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, அனைவர் அனைத்து மக்களும் கடவுளின் குழந்தைகள், ஆகையால் அவர்களுக்கு தனியாக ஜாதிவாரி இடஒதுக்கீடு கணக்கெடுப்பு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு, இது எவ்வளவு பெரிய ஆபத்தானது, எவ்வளவு பெரிய அபத்தமானது அப்படிங்கிறதான் இப்ப நம்ம பேச போறோம். இவங்க ஆரம்ப காலகட்ட நிலைப்பாட்டில் இருந்து ஜாதி பற்றிய புரிதல் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வந்து பிற்போக்குத்தனமாக இருந்திருக்கிறது என்பதற்கு இவருடைய கணவர் விஜயகாந்த் அவர்களே ஒரு உதாரணமா நம்ம எடுத்துக்கலாம். காரணம், இவங்க ஆரம்ப காலகட்டத்துல இருந்து தேசிய திராவிட முற்போக்கு முன்னேற்ற கழகம் வச்சிருக்காங்க. தேசியத்திற்கும் திராவிடத்துக்கும் எப்பவுமே சேராது, ஆகவே ஆகாது. அதாவது ஆர் எஸ் எஸ் திராவிடர் இயக்கம் என்றைக்காவது ஒன்றாக பயணம் செய்ய முடியுமா? ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, ஆர் எஸ் எஸ் தத்துவம் வந்துட்டு அவங்களுக்கு பார்ப்பனர்களுக்கு மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய அனைத்து வளமும், மற்றவர்கள் அனைவருமே அடிமை கூட்டம் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை அது வச்சுக்கிட்டு இருக்கு. திராவிடர் இயக்கம்ங்கிறது என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, அனைவருக்கும் அனைத்தும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடின் அடிப்படையில இந்திய வரலாற்றுல பயணம் செஞ்சுட்டு இருக்கும் போது இந்த ஆரியத்தின் இந்த கோட்பாடுகள் குறைந்தபட்சம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே நீட்சியாக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. அது ஒட்டு மொத்தமாக நம் சமூக மக்களை பாழ்படுத்தி விட்டது அப்படிங்கிறதுக்கான வரலாற்று கோடிக்கணக்கான வரலாற்று ஆவணங்களை நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். நம்மளுடைய கல்வியிலையும் அதை தான் படிச்சுட்டு வர்றோம். இப்போ தமிழ்நாடு மட்டும், இங்க இருக்கக்கூடிய தென் மாநிலங்கள்ல தமிழ்நாடு மட்டும் மிகப்பெரிய அளவிற்கு விழிப்புணர்வு கொண்டதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒட்டு மொத்தமாக நமது வாழ்வுரிமையை அனைத்தையும் நாசம் செய்தது பார்ப்பனியம் அப்படிங்கிற உயரிய, என்ன சொல்றது, மிக ரொம்ப நுணுக்கமான விஷயத்த நமக்கு வந்து அஹ் நம்மளுடைய அறிவுக்கு எட்டக்கூடிய வேலையை வந்து தந்தை பெரியார் அவர்கள் பட்டி தொட்டியெல்லாம் போய் பரப்புனார். அதன் அடிப்படையில தமிழன் கூர்மை அடைந்தான், அறிவு கூர்மை அடைந்தான், ஒவ்வொரு விஷயத்தையும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சான். அப்படிங்கிற இடத்துலதான் இன்றைக்கு பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது நீ என்ன ஜாதி அப்படின்னு சொல்லி இடஒதுக்கீடு வரைக்கும் வந்திருக்கு. இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடுடைய வளத்தை நம்ம பெற்றுக்கொண்டிருக்கோம். இது போற போக்குல நமக்கு போடப்பட்ட பிச்சை அப்படின்னு மட்டும் யாருமே நினைக்க கூடாது. ஏனென்றால் காலாகாலமாக நமக்கு மறுக்கப்பட்டிருக்கக்கூடிய உரிமை மறுப்பு தான் இன்னைக்கு இடஒதுக்கீடாக மாற்றம் செய்ய மாற்றம் செய்யப்பட்டு இன்னைக்கு வந்திருக்கு. உதாரணத்துக்கு, ஒரு பொருளை எந்த இடத்தில் நாம் தொலைத்தோம் அப்படின்னு கேட்டா தொலைத்த இடத்தில் தேடுவதுதான் அறிவு, அறிவுடைமை.
அதன் அடிப்படையில எந்த ஜாதியை சொல்லி நீங்கள் எங்களை இழிவுபடுத்தினீர்களோ அந்த ஜாதிக்கான இடஒதுக்கீடை எங்களுக்கு நீங்கள் கொடுங்கள் அப்படிங்கிறதா இந்த இடஒதுக்கீடோட தத்துவம். ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இருக்காங்க பாத்தீங்கல்ல, இதை ஓரளவுக்கு உள்வாங்கி முழுமையாக உள்வாங்கி இருக்கக்கூடிய ஒரே ஒரு அரசியல் கட்சி எதுன்னு கேட்டீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம். அறிஞர் அண்ணா அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேர் எதுன்னு கேட்டீங்கன்னா இடஒதுக்கீடு தத்துவம் தான். எந்த இடத்துல வேணுமா பெரியார் வந்துகிட்டு ஏதாவது போராட்டத்தை அறிவிக்கும் போது கலைஞர் அவர்கள் சொல்லுவாரு, இது உங்களுடைய கவர்மெண்ட், நீங்க போராட்டம் பண்ணலாமா அப்படின்னு கேட்கும் போது, நீங்க அரசியல் கட்சி, நீங்க ஒரு கவர்மெண்ட் வச்சு நடத்துறீங்க, நீங்க முழுமையாக நாங்க சொல்லக்கூடிய விஷயத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது, அதனால நாங்கள் எங்களது முழுமையான விஷயங்களை மக்களுக்கு தெரிவிப்பதற்கு நாங்கள் போராட்டம் வழியிலாக எங்களுடைய காரியங்களை செய்கின்றோம். அதன் அடிப்படையில உங்களுக்கு அது ஏற்புடையதாக இருந்துச்சுன்னா அதுக்கு அனுமதி கொடுங்க, இல்லைன்னா எங்களை கைது பண்ணுங்கன்னு சொல்லி இப்படி ஒரு அரிய தத்துவத்தை நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய தந்தை பெரியார் அவர்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் நாம் வைக்கக்கூடிய அந்த கருத்தின் வலிமை எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பை வழங்கி அதன் அடிப்படையில பக்குவமாக இன்றைக்கு இடஒதுக்கீடு தத்துவம் மே மேல்நோக்கி போயிருக்கு. இந்த இடஒதுக்கீடை அடித்து காலி செய்வதற்கு ஆர் எஸ் எஸ் பல வகையில் கைக்கூலிகளை வைத்துக் கொண்டு இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு இங்கே பேர் சொல்றது தகுதியற்று போன ஏகப்பட்ட கைக்கூலிகள் இடஒதுக்கீடு எங்களுக்கு வேண்டாம், இடஒதுக்கீடு நாங்கள் கேட்கவில்லை, இடப்பகிர்வு கேட்கின்றோம், பட்டியல் இனத்தை விட்டு எங்களை வெளியேற்றுங்கள், அதன் அடிப்படையில எங்களுக்கு வந்துட்டு நாங்கள் வந்து எங்களை எந்த கீழ் கீழ் ஜாதின்னு எப்படி நீ சொல்லுவ அப்படி இப்படின்னு சொல்லி சில காளிகளையும் கூலிகளையும் விட்டு இங்க பேச விடும் போது இப்போ இந்த அம்மா அரசியல் கட்சி வச்சு நடத்திட்டு இருக்கக்கூடிய இந்த அம்மா கடவுளின் குழந்தைகள்னு சொல்லி பொத்தாம் பொதுவா பொதுமைப்படுத்துவது எந்த அளவிற்கு அரசியல் அறிவீனமாக இருக்கின்றார்கள் என்கிறதா முக்கியமான விஷயம். ஏன்னா இடஒதுக்கீடு சம்பந்தமான அடிப்படை புரிதல் என்பது இந்த பிரேமலதா விஜயகாந்த் விஜயகாந்த் அவர்களுக்கு சுத்தமாவே கிடையாது. குறைந்தபட்சம் வாசிப்பு, இடஒதுக்கீடு தத்துவம் என்கிற ஒரு புத்தகத்தையாவது இவங்க வாசித்திருந்தாங்கன்னா இவங்க வந்துட்டு இந்த மாதிரிலாம் பேசியிருக்க மாட்டாங்க. ஏன்னா நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஐம்பத்தி ஆறு அஞ்சு அம்ப நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு விஷயத்தை கொண்டுட்டு வந்து வச்சு நல்லா வாங்குவாங்கன்னு எதிர்கட்சிகள்கிட்ட வாங்கினாரு. இங்க வந்துட்டு மலம் மல்லக்கூடியது வந்து தெய்வத்தின் செயல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கர்ம யோக் இங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் ஜாதியின் அடிப்படையில அந்த தோட்டின்னு சொல்லக்கூடிய பிரிவில் இருக்கக்கூடிய மனிதர்கள் மனித மலத்தை அள்ளக்கூடிய தொழில் கடவுளுக்கு செய்யக்கூடிய தொண்டு அப்படின்னு சொன்னதும் போதும் இங்க இருக்கக்கூடிய அனைத்து எதிர்கட்சிகளும் அவரை நல்லா கழுவி கழுவி ஊத்திட்டு அந்த தொண்டை நீங்க போய் முதல்ல செய்யுங்க, இதனால வரைக்கும் அவங்க செஞ்சாங்க, இப்ப நீங்க போய் செய்யுங்க, உங்க திருவாய் தான் அப்படி மலருது இல்ல, போய் செஞ்சுட்டு வந்துட்டு எங்க கிட்ட சொல்லுங்க, சும்மா வாயில வண்டி ஓட்டாதீங்க சொல்லி சொல்லவும் அந்த விஷயத்தை அப்படியே கொஞ்சம் அமைக்கிட்டாங்க. ஆர் எஸ் எஸ் பிஜேபி குரூப்புகளுக்கு மாட்டு சாணி தான் மண்டம் முழுக்க நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வடநாட்டுல இருந்து தென்னாடு வரைக்கும் எல்லாம் பார்த்திருக்கோம். அவங்க ரேஞ்சே அவ்வளவுதான். ஏன்னா அந்த சனாதானிக்க இங்க பேசுவதன் மூலமாகத்தான் இங்கே இஸ்லாமிய வெறுப்பையை உண்டு பண்ணி விடலாம். இங்க இருக்கக்கூடிய மூன்று சதவீதம் பார்ப்பன கும்பல்கள் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க வந்து சுகபோகமாக வாழ்வதற்கு தொண்ணூத்தி ஏழு சதவீதம் இருக்கக்கூடிய நம்ம மக்களை உழைக்கும் மக்களாக வைத்திருக்கக்கூடிய வேலையைத்தான் அவன் வந்து இந்த தர்ப்ப புள்ள காட்டியே நம்ம கிட்ட வந்துகிட்டு காரியம் சாதிக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதுதான் தந்தை பெரியார் வந்துகிட்டு மிகப்பெரிய பிள்ளையாரை வாங்கிட்டு தெருவுல போட்டு உடைச்சாரு. இது இது வெறும் பொம்மை தான், பார்ப்பான் உன்னை ஏமாத்துறான், எந்த எந்த வகை உனக்கு கிடைக்குதோ கல்யாண வீட்டுல இருந்து கருமாதி வீடு வரைக்கும் உன்னைய உன்னைய சுரண்டி தின்னு கொளுத்து திரியலான்னு சொல்லிட்டு இங்க வந்துகிட்டு நம்ம மக்களுக்கு எனக்கு அறிவு வெளிச்சத்தை உருவாக்கவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எவனுமே ஏமாந்த சோனகிரிகள் கிடையாதுங்கிறத நிரூபிக்கப்பட்டு பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. இப்ப என்னடா இந்த அம்மா இங்க வந்து உட்காந்துக்கிட்டு ரெண்டு வகையான செய்தி, கடவுளின் குழந்தைகளாக இருக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னா கடவுளின் குழந்தைகளாக இருக்கின்றவர்களுக்கு ஜாதி ஏன் இருக்கின்றது? அதற்கு இந்த அம்மா விளக்கம் சொல்லணுமா வேணாமா? ஜாதி அப்படிங்கிறது இந்த அம்மாவுக்கே ஒரு ஜாதி இருக்கு, இந்த உங்க வீட்டுக்காருக்கு ஒரு ஜாதி இருக்குன்னா இந்த ஜாதியின் அடிப்படையில உங்களோட நீங்க எவ்வளவு படிச்சிருக்கீங்க ரொம்ப முக்கியமான விஷயம் இல்ல. இந்த பிரேமலதா அம்மாவோடைய அவங்க அம்மா எவ்வளவு படிச்சிருக்கிறாங்க, அவங்களுடைய அம்மா எவ்வளவு படிச்சிருக்காங்கிற ஒரு மூன்று தலைமுறைகளுக்கு முன்னாடி போனா அத்தனை பேரும் பூஜ்ஜியம் தான் சூழியம் தான் வாங்கியிருப்போம். ஆனால் பார்ப்பானுடைய பிள்ளைகளுடைய சந்ததியினர்கள் எடுத்து பாருங்க, அவன் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து படிச்சு அனைத்து வளத்தோடையும் இருந்திருக்கிறானா, இந்த பாகுபாடுக்கு யார் காரணம் அப்படிங்கிறத யோசிக்கணுமா வேணாமா? உடனே இங்க இருக்கக்கூடிய இன்னொரு குறுக்கு குத்தி குரூப்புக்கு வந்துட்டு திருவள்ளுவர் படிச்சிருக்காருல, ஔவையார் படிச்சிருக்கிறாருல, அவங்க படிச்சிருக்காங்கல்ல, ஏன் மூணு தலைமுறைக்கு முன்னாடி நீ கேட்கிற, முப்பது தலைமுறைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எங்களுக்கெல்லாம் படிச்சிருக்கிறாங்கல்ல அப்படின்ட்டு கொண்டு வருவாங்க. நம்ம கேட்கிறோம், ஏண்டா முப்பது தலைமுறைகளுக்கு முன்னால படிச்சிருந்தாங்கல்ல, அந்த இருபத்தி ஏழு தலைமுறை இன் பிட்வீன் கேப்ல படிக்காம போனதுக்கு யாரா காரணம் கேட்டா சொல்ல மாட்டானுங்க. காரணம், இங்கே படிப்பு என்பது கல்வி என்பது மனு தர்மத்தின் அடிப்படையில நிறுவனம் செய்யப்பட்டிருக்கு. சதுர் வர்ணம் மயா சிருஷ்டம், நான்கு வகையான ஜாதியை நானே படைத்தேன். தலையில இருக்கிறவன் தான் பார்ப்பான், மற்ற கீழே இருக்கிறவன் அத்தனை பேருமே சூத்திர முண்டங்கள். சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை கொடுத்து விடாதே, அதுதான் மனு தர்மம். சூத்திரன் கையில் செல்வத்தை கொடு, செல்வத்தை கூட நீ கொடு. அதன் அடிப்படையில இங்க இருக்கக்கூடிய சூத்திர ராஜாக்கள் இருக்காங்க பாத்தீங்கல்ல, மோகினி அவதாரத்தால் வீழ்ந்து போன சூத்திர ராஜாக்கள். இங்க என்னன்னா நம்ம ஆளுகள்லாம் சேரர் சோழர் பாண்டியர்னு வாயால் வாயால் வந்துகிட்டு கிடக்குறானுங்க. அந்த சேரரும் சோழரும் பாண்டியரும் சேர்ந்த கேடுகட்ட வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பார்ப்பன கும்பல்களுக்கு பள்ளிக்கூடம் வச்ச அமைச்சனர் தான். அவங்களுக்கு அந்த மங்கலம் இந்த மங்கலம் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இடத்தையும் கொடுத்து சாப்பாடையும் கொடுத்து நம்ம மக்களை வேலையும் வாங்கி உழைப்ப சுரண்டி அவன் கொண்டு உண்டு கொளுத்து வாழ்வதற்கான வேலையைத்தான் இங்க இருக்கக்கூடிய மன்னர்கள் செஞ்சாங்க. அப்போ இவன் காலாகாலமாக தற்குறியாகவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் சமூகத்தின் நீதி என்று தந்தை பெரியாருக்கு முன்னாடி நீதி கட்சி ஆரம்பிச்சு ஒரு நூற்றாண்டு தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒட்டு மொத்தமான பாகுபாடை அடித்து நொறுக்குவதற்கான வேலையை இந்த இந்த திராவிடர் இயக்கமும் நீதி கட்சியும் செஞ்சிருக்கு. இது இவனுங்களுக்கு பொறுக்கலை. எப்பவுமே பார்ப்பான் நேரடியாக வந்து வார்த்தை சொல்ல மாட்டான். இங்க நம்மள மாதிரி ஆட்களை உள்ள இருந்து அந்த விலை போகக்கூடிய ஆட்களை மட்டும் தான் பேச விடுவான். அப்போ இந்த அம்மா எம்பி சீட்டுக்கு எப்படி எப்படிலாம் அலைஞ்சிச்சு, இதுக்கு முன்னாடி விஜயகாந்த் வந்துகிட்டு எப்படி திமுகவோடைய லிங்க் பேசினாரு, அதிமுகவோடைய லிங்க் பேசினாரு, அது கூடயும் இது கூடயும் லிங்க் பேசின வரலாறுகள் எல்லாம் நமக்கு தெரியும். நாம் அதற்குள் போக விருப்பம் இல்லை. ஏனென்று கேட்டால் அது அவர்களுடைய அரசியல் அணுகுமுறை, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஆனால் இடஒதுக்கீடு என்பது உயிர் நாடி தத்துவம். இந்த உயிர் நாடி தத்துவத்துக்குள்ள வந்து உட்கார்ந்துகிட்டு இஷ்டத்துக்கு அந்த வாச்சான் போச்சான்னு எதை வேணா பேசணும்னா அது எவ்வளவு பெரிய ஆபத்துல போய் முடியுங்கிறது வந்து இவங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம். இன்னைக்கு இந்த இந்த இருக்கக்கூடிய எது வெற்றி பெறுதோ அந்த கட்சிக்கிட்ட போய் சமரசம் பண்ணிட்டு போயிடுவாங்க. நாளைக்கு எந்த கட்சி போகுதோ அந்த கட்சிக்கிட்ட போவாங்க. ஆனால் இடஒதுக்கீடு தத்துவங்கிறது தமிழனுடைய சுயமரியாதையின் மீது விடக்கூடிய சவால். இந்த சுயமரியாதைங்கிறது வந்து சும்மா கிடையாது. ஒரு மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும். அப்போ ஒரு மனிதனை ஒரு மனிதனாக மதிக்க வேண்டும் என்றால் அவன் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த அடிமை பார்வை இருக்கு பாத்தீங்களா, அது மாற்றம் அடைய வேண்டும். அந்த அடிமை பார்வை எப்போது மாற்றம் அடையும் கேட்டா, ஒரு அரை கிலோ தங்கத்தை தூக்கி அவன் முன்னாடி வச்சிட்டோம்னா மாற்றம் அடைஞ்சிடாது. அவன் கல்வி படுத்தப்படும் போதுதான் அவனுக்கு அந்த மாற்றம் உண்டாகும். அந்த கல்வியை வந்து வழங்குவதுதான் இந்த இடஒதுக்கீடு தத்துவம். அதன் அடிப்படையில இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமாலாம் இங்க தொடர்ச்சியாக இந்த ஆரியம் இருக்கு பாத்தீங்கல்ல, இந்த கைக்கூலிகளை விட்டு இது பண்ணும்போது நல்ல இங்க இருக்கக்கூடிய புரிதல் கொண்ட அனைவருமே கடுமையாக இதற்கு எதிர்வினை ஆற்றுவார்கள். ஆகையால் இந்த மாதிரி லூசுத்தனமான கருத்துக்களை வந்து பேசுவதை விட்டுவிட்டு வழக்கமாக உங்களுக்கு இருக்கிறது கண்டென்ட், திமுக அரசு அதை செய்யல இதை செய்யல அப்படின்னு கவர்மெண்ட்டை எதிர்த்து என்ன வேணா பேசுங்க. உப்பு வரல, புளி வரல, ரேஷன் கடையில ஒன்னாம் தேதி வரல, ரெண்டாம் தேதி வரல, ஆயிரம் ரூபாய் காசு போதுமா, அதை வச்சுட்டு நம்ம நாக்கொழிக்க முடியுமா, இந்த மாதிரி நிறைய இங்க பேசுறதுக்கு நிறைய சில்லறைகள் குரூப் இருக்கு. அந்த மாதிரி சில்லறைகள் குரூப்புகள்ட்ட பேசக்கூடிய பேச வேணா எடுத்துட்டு பேசுங்க. இடஒதுக்கீடு தத்துவங்கிறது மிக உயர்ந்த தத்துவம். யாராவது அறிவு சார்ந்து சிந்தித்து இடஒதுக்கீடு சம்பந்தமா இருக்கக்கூடிய மிகப்பெரிய வரலாறுகளை படித்து கொண்டுட்டு வந்து பக்குவமாக அது ஏதாவது எதிர்வினையாக உண்டு பண்ணி விட்டுருமான்னு யோசிச்சு பேசக்கூடிய இடத்துலதான் அனைவரும் இருக்கணுமே தவிர சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடுறது உங்களுடைய கட்சிக்கு தான் ஆபத்து அப்படிங்கிறத முதல்ல நீங்க புரிஞ்சுக்கங்க. ஏன்னா நீங்கள் ஓட்டை கேட்டு யார்கிட்ட வரீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட தான் வரீங்க. அவ்வளவு சாதாரணமா எப்பயா வந்துகிட்டு தமிழ்நாட்டு மக்களை எடை போட வேண்டாம். ஏன்னா அவெல்லாம் ஓரளவுக்கு படிச்சு இங்க இருக்கக்கூடிய லாஜிக் என்னங்கிறத ஓரளவுக்கு உணர்ந்து வச்சிருக்கான். குறிப்பா இளைஞர்களுக்கு அவனுக்கு அந்த புரிதலை வந்துகிட்டு உண்டாகி இருக்கு. அங்க மக்களுக்கு அதிகபட்சமா கல்விப்படுத்திட்டு இருக்கோம். அதனால இந்த மாதிரி ஃபேக்கான பத்தாம் பசலைத்தனமான இந்த பொதுமைப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பேசாமல் இருந்தீங்கன்னா நல்லது.